Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூலை மந்த்லேருந்து டிசம்பர் மந்த் வரைக்கும் முக்கிய தினங்கள் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஜனவரிலேருந்து ஜூன் மந்த் வரைக்கும் முக்கிய தினங்கள் பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்கலாம், ஜூலை மாதத்தில் பார்க்கலாம். ஜூலை பதினொன்று உலக மக்கள் தொகை தினம். ஜூலை பனிரெண்டு மலாலா தினம். ஜூலை பதினைந்து உலக இளைஞர் திறன்கள் தினம். ஜூலை இருபத்தி ஆறு கார்கில் தினம். ஜூலை இருபத்தி எட்டு உலக ஹெப்படைட்டிஸ் தினம். ஜூலை இருபத்தி ஒன்பது சர்வதேச புலிகள் தினம். ஜூலை ஒன்று டு ஏழு, அதாவது ஃபஸ்ட் வீக் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவின் மரம் நடும் விழா, July first week one to seven. அடுத்து ஆகஸ்ட் மந்த்து. ஆகஸ்ட் ஆறு ஹிரோஷிமா தினம். ஆகஸ்ட் ஏழு தேசிய கைத்தறி தினம். ஆகஸ்ட் ஒன்பது நாகாசாகி தினம். ஆகஸ்ட் ஆறு ஹிரோஷிமா, நா ஆகஸ்ட் ஒன்பது நாகாசாகி. ஆகஸ்ட் பத்து உலக உயிரி எரிபொருள் தினம். ஆகஸ்ட் பனிரெண்டு சர்வதேச இளைஞர் தினம். அதே ஆகஸ்ட் பனிரெண்டு உலக யானைகள் தினம். ஆகஸ்ட் பதினாறு நேரடி நடவடிக்கை தினம். ஆகஸ்ட் பத்தொம்போது உலக மனித நேய தினம். ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு சென்னை தினம். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது தேசிய விளையாட்டு தினம். இது ஆகஸ்ட் மந்த் முக்கிய தினங்கள். நெக்ஸ்ட்டு செப்டம்பர் மாதம் பார்க்கலாம். செப்டம்பர் ஐந்து ஆசிரியர் தினம். செப்டம்பர் எட்டு சர்வதேச எழுத்தறிவு தினம். உலக எழுத்தறிவு தினமும் செப்டம்பர் எட்டு தான். செப்டம்பர் பதினான்கு தேசிய இந்தி தினம். செப்டம்பர் பதினைந்து சர்வதேச ஜனநாயக தினம், உலக மக்களாட்சி தினம், இந்திய பொறியாளர் தினம். மூணு டேவுமே செப்டம்பர் பதினைந்து தான். ஓகேவா? அண்ணாவோட பர்த்டே. செப்டம்பர் பதினாறு ஓசோன் பாதுகாப்பு தினம். செப்டம்பர் பதினேழு பெரியார் பர்த்டே, சமூக நீதி நாள். செப்டம்பர் இருபத்தி ஒன்று உலக அமைதி தினம். செப்டம்பர் இருபத்தி ஏழு உலக சுற்றுலா தினம். செப்டம்பர் இருபத்தி எட்டு உலக ரேபிஸ் தினம். செப்டம்பர் இருபத்தி ஒன்பது உலக இதய தினம்.
அடுத்து அக்டோபர் மாத முக்கிய தினங்கள் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அக்டோபர் ரெண்டு சர்வதேச அகிம்சை தினம். அக்டோபர் ஐந்து இயற்கை வள தினம். அக்டோபர் ஏழு விரைவு அதிரடிப்படை தினம். அக்டோபர் எட்டு விமானப்படை தினம். அக்டோபர் ஒன்பது உலக அஞ்சல் தினம். அக்டோபர் பத்து தேசிய அஞ்சல் தினம். அக்டோபர் ஒன்பது வந்து உலக அஞ்சல் தினம், அக்டோபர் பத்து தேசிய அஞ்சல் தினம். ஓகேங்களா? அடுத்து அக்டோபர் பதினொன்று சர்வதேச பெண்கள் குழந்தைகள் தினம். அக்டோபர் பதிமூன்று உலக பேரிடர் குறைப்பு தினம். அக்டோபர் பதினாறு உலக உணவு தினம். அக்டோபர் பதினேழு சர்வதேச வறுமை ஒழிப்பு தினம். அக்டோபர் இருபது உலக புள்ளியியல் தினம். அக்டோபர் இருபத்தி ஒன்று உலக அயோடின் குறைபாடு தினம். அக்டோபர் இருபத்தி நான்கு ஐநா தினம், உலக போலியோ தினம். ரெண்டுமே அக்டோபர் இருபத்தி நாலு. அக்டோபர் முப்பது உலக சிக்கன தினம். அக்டோபர் முப்பத்தி ஒன்று தேசிய ஒற்றுமை தினம். ஓகேங்களா? அக்டோபர் மந்த் முடிஞ்சிருச்சு. அடுத்து நவம்பர் மாதம் முக்கிய தினங்கள் பார்க்கலாம். நவம்பர் ஐந்து உலக சுனாமி விழிப்புணர்வு தினம். நவம்பர் ஏழு தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம். நவம்பர் ஒன்பது தேசிய சட்ட பணிகள் தினம். நவம்பர் பனிரெண்டு உலக நிமோனியா தினம். நவம்பர் பதினாலு உலக நீரிழிவு நோய் தினம், குழந்தைகள் தினம். நவம்பர் இருபது தேசிய ஒருமைப்பாடு தினம். நவம்பர் இருபது உலக குழந்தைகள் தினம். நவம்பர் இருபத்தி ஐந்து பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பிற்கான சர்வதேச தினம் நவம்பர் இருபத்தி ஐந்து. நவம்பர் இருபத்தி ஆறு தேசிய அரசியலமைப்பு தினம். நவம்பர் மந்த் முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து டிசம்பர் மந்த் பார்க்கலாம். டிசம்பர் ஒன்று உலக எய்ட்ஸ் தினம். டிசம்பர் ரெண்டு தேசிய மாசு கட்டுப்பாட்டு தினம். டிசம்பர் மூன்று சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம். டிசம்பர் நான்கு தேசிய கடற்படை தினம். டிசம்பர் ஐந்து உலக மண் தினம். டிசம்பர் ஏழு கொடி நாள். டிசம்பர் ஒன்பது சர்வதேச ஊழல் ஒழிப்பு தினம். டிசம்பர் பத்து சர்வதேச மனித உரிமைகள் தினம்.
டிசம்பர் பதினொன்று சர்வதேச மலைகள் தினம். டிசம்பர் இருபது சர்வதேச மனித ஒருமைப்பாடு தினம். டிசம்பர் இருபத்தி இரண்டு சர்வதேச கணித தினம், சாரி தேசிய கணித தினம். டிசம்பர் இருபத்தி ரெண்டு தேசிய கணித தினம். ஓகேங்களா? டிசம்பர் இருபத்தி மூன்று விவசாயிகள் தினம். டிசம்பர் இருபத்தி நான்கு தேசிய நுகர்வோர் தினம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஜூலைல வந்துட்டு டிசம்பர் வரைக்கும் முக்கிய தினங்கள் எல்லாமே பார்த்தாச்சு. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.